Hi all, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோன்னா ஃப்ரைடே தொழுகைக்காக மஸ்ஜிதுக்கு தான் போகிறோம். துபாயை பொறுத்த வரைக்கும் தொழுகைக்காக எல்லா மஸ்ஜித்லேயும் பெண்களுக்காக தனி இடம் வசதி செஞ்சுருப்பாங்க. மஸ்ஜிது உள்ள என்ட்ரி ஆன உடனே பாத்ரூம் இருக்கும். ஏன்னா நம்ம அவுட்டிங் எங்கேயாவது போனால் தொழுகை நேரம் வரும். அப்போ நம்ம எந்த மஸ்ஜிதில் வேணால் நம்ம தொழுதுக்கலாம். ஏன்னா பெண்களுக்காக இடம் வசதி இருக்கும். நமக்கு முக்கியம் ஒழு செய்யணும், அப்போ தான் நம்ம தொழுகை கூடும். அதனால் ஒழு செய்வதற்காக இடம் வசதி இருக்கும். ஆனால் நான் வீட்டையே ஒழு செய்துட்டு வந்துட்டேன். மஸ்ஜித் உள்ளே போன உடனே தொழுக முடியாமல் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்காக நிறைய சேர் வசதி இருக்கும். ஏன்னா அவங்களாம் சேரில் உட்காந்து தொழுவலாம். நெக்ஸ்ட்டு கூலரில் வாட்டர் பாட்டிலும் இருக்கும். நமக்கு வேணும்னா வாட்டர் வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம தொழுகைக்காக எல்லா பக்கத்து நேரமும் வர முன்னாடியே ஏசிலாம் போட்டு கூலிங்காக தான் இருக்கும். நானும் வீக்லி வீக்லி ஹஸ்பண்ட் கூட சேர்ந்து ஜும்மா தொழுறதுக்காக நானும் மஸ்ஜிதுக்கு வந்துடுவேன். ஆனால் இப்போ யாருமே இல்லை. இதுவே ரம்லான் மாதத்தில் நல்லா சிறப்பாக இருக்கும். தராபியை தொழுறதுக்காக நிறைய பேர் வருவாங்க. இங்கே Quran உம் இருக்கும். நம்ம வேணால் எடுத்து வச்சு நம்ம கொஞ்சம் நேரம் எடுத்து வச்சு ஓதிட்டும் இருக்கலாம். நம்ம தொழுகையை எப்படி தொழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்க்ரீனில் இருக்கும். தெரியாதவங்க அதை பார்த்து தொழுதுக்கலாம். மேக்ஸிமம் எல்லாருக்குமே தொழுகை தெரியும். ஆனால் நம்ம சின்ன பிள்ளைங்களுக்கு தொழுகை தெரியாது. அதை காமிச்சு நம்ம வந்து இப்படி தான் தொழுவணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சொன்னோன்னா அவங்களுக்கு ஃபாஸ்ட்டாக புரியும். பெண்கள் பிரேயர் ஹாலில் ஸ்பீக்கர் இருக்கும். இமாம் அங்கே தொழுவ வைக்கிறது நமக்கு இங்கே சவுண்டு கேட்கும். நம்ம இமாமை பின்பற்றி கூட நம்ம தொழுதுக்கலாம். ஃப்ரைடே அன்றைக்கி தொழுதுட்டு வந்துட்டு பிரியாணியை சாப்பிட்டு ஒரு குட்டி தூக்கத்தையும் போட்டாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.